என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் தாயானவள் எனக்காக ஒரு 5 நிமிடம் உன்னால் ஒதுக்க முடியும் என்றால் நான் நிச்சயமாக இன்று உன்னிடத்தில் எந்த விஷயத்தை சொல்ல வந்தேனோ அதை திருப்தியாக சொல்லிவிட்டு சென்று விடுவேன். தெய்வம் எப்பொழுதுமே காத்திருந்து ஒரு விஷயத்தை தன் குழந்தைகளுக்கு சொல்வதில்லை. அப்படி காத்திருந்து ஒரு விஷயத்தை தெய்வம் சொல்ல நினைக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்க வேண்டுமல்லவா? ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க முயற்சி செய்கிறது. எந்த நொடியிலும் உன்னோடு இருந்து உனக்கான மகிழ்ச்சியை தெய்வம் கொடுக்க நினைக்கிறது. இதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இந்த தெய்வத்தின் அன்பினை பெற்று உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன் அம்மா எப்பொழுதும் உனக்கான நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அம்மா உனக்கு தருகின்ற ஒரு உண்மை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் என்னவாக உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் கிடைக்கிறது என்பதனை உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் தீர்ந்து உனக்கு மிகப்பெரிய விஷயங்கள், உன்னுடைய நம்பிக்கைக்குரிய பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, நமக்கு என்ன நடந்தாலும் சரி, நம் மனதிற்கு ஆறுதலான ஒரு விஷயத்தை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் அதை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தட்டி விட்டு விடக்கூடாது. ஏனென்றால் அந்த வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை வெளியே எடுக்கலாம். தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து ஒழித்து விடலாம். நீ நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நடக்கக்கூடிய தருணம், எதிர்பார்க்கக்கூடிய நேரம் உனக்கு நிச்சயமாக வந்துவிட்டது என்பதனையும் நீ புரிந்து கொள்ளலாம்.
இது நாள் வரையிலும் நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் அனுபவித்தாயோ, எந்த கஷ்டங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சந்தித்தாயோ, அதையெல்லாம் உணர்ந்து அதுவெல்லாம் என்னவென்று புரிந்து நீ ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கையை உனக்கானதாக நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள பல முடிவுகளை செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் இந்த தாயின் அன்போடும் இந்த தாயின் அரவணைப்போடும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா உனக்கு ஒன்றை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. நான் நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்துவிட நினைக்கிறேன் என்று சொல்வதை விட, நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையாக மாற்றிவிட நான் முயற்சி செய்கிறேன் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெளிவில் கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, வேண்டும் என்றே உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ ஒரு நல்ல காரியத்தை செய்யும் பொழுது உனக்கு முட்டுக்கட்டையாக வந்து நிற்பார்கள். இதுவெல்லாம் உன்னால் செய்ய முடியாது, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்காது, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்குரிய நம்பிக்கையை நிச்சயமாக அடுத்த நொடியே தளர்த்தெறிந்துவிடும். நீயும் உன் நம்பிக்கையை இழந்து நாம் இனிமேல் எதையுமே பெற முடியாது என்கின்ற ஒரு எண்ணத்திற்குள் வந்து விடுவாய். அடுத்தது என்னவென்று ஒரு நொடி பொழுது கூட நீ யோசிக்க மாட்டாய். இனிமேல் இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்குமோ கொடுக்காதோ. வாய்ப்புகள் ஒரு முறை அல்லது இரு முறைதான் ஒருவரின் வாழ்க்கை கதவை தட்டும். அப்படி ஒரு முறை இந்த வாழ்க்கை கதவு தட்டியது கூட இல்லாது போகும் பொழுதுதான் நமக்கு மேலும் மேலும் துன்பங்கள் வந்து கொண்டிருக்கும். என் குழந்தையே, சந்தோஷம் என்பது என்னவென்று நாம் யோசித்து பார்க்கின்ற நேரத்தில்தான் சில தருணங்களில் நமக்கே தோன்றும், நம் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது எங்கும் இல்லை, நம்மை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷப்படுத்துவதில்தான் நம் சந்தோஷம் அடங்கி இருக்கிறது என்று. ஆனால் இதுவெல்லாம் ஒரு எல்லைக்கு மீறி செல்லக்கூடாது. அன்பாக இருந்தாலும் சரி, வம்பாக இருந்தாலும் சரி, ஒரு அளவை தாண்டும் பொழுது அது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்கு தருவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் ஒவ்வொரு நாளும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உன் முன்னால் நின்று உனக்கு என்னவெல்லாம் தர வேண்டும், எதுவெல்லாம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும், எந்த நொடிப்பொழுதில் எல்லாம் நீ இந்த வாழ்க்கையின் வெற்றியை உணர வேண்டும் என்று சிந்திக்கிறேனோ அதையெல்லாம் நான் முழு மனமகிழ்ச்சியோடு தான் உனக்கு தருகின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த பொறாமை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களைப் போல உன் அம்மா எந்த ஒரு காரியத்தையும் நினைத்து நான் பொறாமைப்பட்டது கிடையாது. எந்த ஒரு எண்ணங்களையும் நினைத்து நான் வேதனைப்பட்டது கிடையாது. மாறாக இந்த வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றத்தை நோக்கித்தான் பல நல்ல விஷயங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடந்து விடுமோ என்று பதறி பதறி ஒவ்வொரு நொடியையும் எதிர்கொள்வதை விட நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் பொழுது நிச்சயமாக எதிர்பாராத நேரத்தில் பல எதிர்பாராத விஷயங்கள் உனக்கு நடந்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எந்த விஷயங்களை நடத்துகிறது, என்னவெல்லாம் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டும், எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்த வேண்டும் என்பது எல்லாம் நிச்சயமாக உன் தாயானவள் நான் நன்கு உணர்ந்து வைத்திருக்கிறேன் என்பதோடு மட்டுமல்ல, இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் நீ துவண்டு போய் விழுந்து விடக்கூடாது. எந்த இடத்திலும் உன்னால் முடியாது என்று நீ நம்பிவிடக்கூடாது. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன்னால் கொடுத்துவிட முடியும். நான் நினைத்தால் இனி எந்த நிலையிலும் இந்த கந்தனின் வாழ்க்கை அப்படியே இருந்துவிட முடியும் என்று என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். ஆனால் அது போன்றெல்லாம் என்னால் சொல்லிவிட முடியாது. என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்றும், என்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்றும் எப்பொழுதும் கவனமாக இரு.
என் பிள்ளையே, கவனக்குறைவு ஒருவருக்கு வந்துவிட்டால் தன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்கள் அவர்களினுடைய மனதிற்குள் வந்து சேராமல் போய்விடும். எதையுமே சரியான எண்ணங்களை கொண்டு நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு ஒருவரால் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியும் என்றால் அம்மாவின் அன்பு அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். என் குழந்தையே, இன்று இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று நீ உன் வாழ்க்கையில் அடைய முடியாத ஒரு பேரின்பத்தை அடைந்து காட்டுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் மேலும் மேலும் உனக்குரிய நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது. இனியாவது இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து உன்னுடைய சந்தோஷத்தின் பாதையில் நீ வெகுவாக பயணிக்க தொடங்கிவிடு. நான் இருந்து நடத்துவதை ஒரு பொழுதும் யாராலும் இங்கு தடுத்து நிறுத்திவிட முடியாது. உன் அம்மா உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததை தடுப்பதற்கோ கொடுக்கக்கூடாது என்று சொல்வதற்கோ அல்லது உனக்கு எதிராக வேண்டுதல் வைப்பதற்கோ யாருக்கும் இங்கு அதிகாரம் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். நீ ஆசைப்பட்டது போல சந்தோஷமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து கொண்டே இரு. உன்னுடைய வெற்றிதான் மற்றவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாடமாக இருக்கப் போகின்றது. உன்னுடைய இந்த வெற்றிதான் உன்னை சுற்றி இருப்பவர்களை சற்று சிந்திக்க வைக்கப் போகின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தையே பதற்றமடைந்து கொண்டிருந்த சூழ்நிலைகள் எல்லாம் முடிந்து இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, தாயானவளின் காத்திருப்பு வீண் போகவில்லை. நான் என் குழந்தையிடம் என்ன சொல்ல முயற்சி செய்தேனோ அதை சொல்லிவிட்டேன். என் குழந்தையே, உனக்கு இன்னமும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அதற்கு ஒரு பொழுதும் நீ வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்காமல் எதிர்கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனையும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனையும் நீ எப்பொழுது புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு வளமாக மாறும்.
மேலும் பல நல்ல விஷயங்களை கொண்டு உன் வாழ்க்கையை நீ இன்னமும் அழகாக கட்டி முடித்து விடுவாய். நன்மைகளும் தீமைகளும் உன்னை மாறி மாறி வந்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற நேரங்களில் உன் தாயானவளின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான வெற்றியை எப்பொழுதும் பெறுகிறாய் என்பதனை மறந்து விடாதே. வராகி ஒரு பொழுதும் உன்னை கைவிட்டது கிடையாது. என்னை நம்பி வந்த பிள்ளைகளை நான் எப்பொழுதும் சோதனைகள் கொடுத்து அவர்களுக்கு நல்ல மன வலிமையை கொடுத்து நல்வழிப்படுத்த முயற்சி செய்வேனே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் எந்த இடத்திலும் இவர்களை விட்டுவிட்டது கிடையாது. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் எதை தேடி வருகின்றேனோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையிலேயே இப்பொழுது இல்லை. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நல்லது மட்டும்தான் நிலைத்து நிற்கும். தீமைகள் அத்தனையும் உன்னை விட்டு தானாக விலகி ஓடிவிடும். அதனால் நம் அருகில் என்ன இருக்கிறது, ஏது இருக்கிறது, இனிமேல் இதுவெல்லாம் நமக்கு என்னவாக மாறும் என்று உனக்குள் இருக்கின்ற அந்த குழப்பமான விஷயங்கள்தான் உன் வாழ்க்கையை இன்னமும் அழகாக்கி கொண்டிருக்கிறது என்பதனையும் நீ மறக்காதே. என் குழந்தையே, ஒவ்வொரு பிரச்சனைகளும் உன்னை பக்குவப்படுத்துகிறது. ஒவ்வொரு துன்பங்களும் உனக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு துரோகங்களும் இந்த மனிதர்களை உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கிறது. இப்படியாகத்தான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கொண்டு இப்பொழுது நீ மிகப்பெரிய தேர்ச்சியினையும் பெற்றுவிட்டாய். நீ நினைத்தால் இங்கு எதையும் சாதிக்க முடியும். நீ நினைத்தால் இங்கு முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம், உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம், எந்த நிலையிலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்க நான் தயாராகி விட்டேன் என்பதனை நினைவில் கொள். அதாவது அம்மா சொல்ல நினைப்பது என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி தயாராகிவிட்டது. அதனால் நீ சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஏனோ எதற்கோ வருகின்றது என்று நினைக்காமல் உனக்காக உன் நன்மைகளை பெறுவதற்காக நீ நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் உனக்கே புரிய போகின்ற தருணம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.